ஹாய்ங்க, இன்றைக்கி பீட்ரூட் பற்றி தான் சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
பீட்ரூட் கூட்டு செய்யறதுக்கான பொருளுங்க எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் பூண்டு, கொஞ்சம் போல் தக்காளி, ஒரே ஒரு சின்ன குட்டியோண்டு தக்காளி தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது தாளிக்கலாங்களா? எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இந்த கூட்டு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால தான் குக்கரில் வச்சுருக்கேன். இப்போது கடுகு பொரிஞ்சதும் நம்ம இந்த அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை பொரிஞ்சதுமே போட்டுடலாம். பொரிஞ்சிச்சு. மீடியமில் வைங்க, ரொம்ப தீஞ்சிட போகுது. ஓகேங்களா? கடலப்பருப்பு தேவையான அளவுக்கு வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுருவோம். அடுத்தது நறுக்கி வச்ச பூண்டு போட்டுடலாம். பூண்டு லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். சின்ன தக்காளி தாங்க போட்டிருக்கேன், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து தக்காளி கொஞ்சம் சேர்த்தாக்கா கொஞ்சம் பீட்ரூட் கொஞ்சம் இனிப்பாக இருக்குன்றதுனால தக்காளி கொஞ்சம் சேர்த்தா அதனோட இனிப்பும் இதனோட புளிப்பு சுவையும் சேர்ந்தா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கேன். முடிஞ்சால் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்குங்க, இல்லை வேண்டான்னா விட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்து கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வதங்கும். ஓகேங்களா? கொஞ்சமாக தான் போடுறேன், அப்புறம் தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் தேவையான அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற பீட்ரூட்டை சேர்த்துடலாங்க. காய் வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம மசாலாலாம் கொஞ்சம் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டாக்கா தண்ணி வந்து ரொம்ப இழுக்காது. பீட்ரூட்டும் வந்து தண்ணி மாதிரி தான், நீர்க்காய் மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் மீடியமாக ஊற்றுங்க தண்ணியை. ஓகேங்களா? இப்போ பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அடுத்து கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. நான் எங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கிறேங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கடைசியாக போடுற ஐட்டத்தினால அந்த காரமும் சரியாக போயிடும், நமக்கு ரொம்ப காரமும் தெரியாது. ஓகேங்களா? அதை கடைசியாக சொல்கிறேன், சஸ்பென்ஸ். நல்லா கலரி விட்டுருவோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ரொம்பலாம் வைக்கலை. பாருங்கள், இந்த அளவு வைங்க. நமக்கு ஒரு ஒன்று இல்லைன்னா ரெண்டு விசில் வைங்க. ஓகேங்களா? மூடி போட்டு மூடியாச்சுங்க. ஒரு ரெண்டு விசில் மட்டும் வைங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறைய பீட்ரூட்டில் பொரியல் பார்த்துருப்போம். இதுலேயே தேங்காய் துருவி எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் வச்சுருக்கிறத பார்த்துருக்கோம் நம்ம. இது கொஞ்சம் வேறு மாதிரி செய்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் இப்போ இதில் ரெண்டு விசில் வைக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. ஏன்னா பீட்ரூட் வந்து நீர்க்காய் தான், ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவும் வெந்துடும். ஓகேங்களா?
ஓகேங்க, ரெண்டு விசில் வச்சாச்சு, ஆஃப் பண்ணிடலாங்க.
கேஸ் போயிடுச்சுங்க. இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், தண்ணி தேவையான அளவுக்கு நமக்கு சுண்டி இருக்குது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நமக்கு கூட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்ப்போமா? வேர்க்கடலை பொடி, வருத்த வேர்க்கடலை பொடிங்க. இது ஒரு ஐம்பது கிராமுக்கு தாராளமாக இருக்கும் இந்த அளவு. ஓகேங்களா? போட்டு நல்லா கலந்து போட்டதுமே சிம்லேயே ஒரு ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இந்த நமக்கு ரசத்துக்கும் இல்லை அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி நான் பிடிச்சிருந்த சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டிட்டு போங்க.